الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்மை அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களாக ஆக்கினான், முஃமின்களாக ஆக்கினான், முஹ்சினீன்களாக, முத்தகீன்களாக, முவஹிதீன்களாக ஆக்கினானே அந்த அல்லாஹ்வுடைய எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா ஏகலோக ரட்சகர் சர்வரே அம்பியா சர்க்காரே தோ ஜஹான் ஹஸரத் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவும்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா இறை நேசர்கள், அவுலியாக்கள், அவர்களை மதிக்கக்கூடிய கூட்டத்தில், இன்னும் அல்லாஹுவை பற்றி பேசக்கூடிய, சிக்ர் செய்யக்கூடிய கூட்டத்தில் ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, நாம் சற்றேறக்குறைய ஒரு வாரத்திற்கு முன்னால் ஹஜ்ஜி பெருநாள் பக்ரீத்தை கொண்டாடினோம். அது குர்பானியுடைய மாதம். குர்பான் என்றால் என்ன நண்பர்களே? அர்ப்பணம் செய்வது, தியாகம் செய்வது. குர்ப் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. குர்ப் என்ற வார்த்தையிலிருந்து அதனுடைய அசல் எழுத்துக்கள் காஃபுரே பேதா குர்ப். குர்பானியை கொண்டு முராத் என்ன ராஜா? நெருக்கம். குர்பானியை கொண்டு முராத் என்ன? நெருக்கம். அல்லாஹ்விடத்தில் நாம் குர்பான் செய்வதை கொண்டு நம்முடைய காசு பணங்களையும் நம்மளுடைய சொத்து சுகங்களையும் நம்முடைய நம்மை உழைப்புகளையும் அல்லாஹுடைய பாதையில் குர்பான் செய்வதை கொண்டு, தியாகம் செய்வதை கொண்டு அல்லாஹுடைய குர்பை அடைந்து கொள்ளலாம். என்ன செய்யலாம் போல? அல்லாஹு தாலாவுடைய குர்பை அடைந்து கொள்ளலாம். குர்பானியை அல்லாஹு தாலா கடமையாக்கியது இருக்கிறதே, அது வருடத்திற்கு ஒரு தடவை வெறும் சடங்காக மட்டும் செய்வதற்கு அல்ல. எதற்கு அல்ல போலா? குர்பான் என்பது வருடத்திற்கு ஒரு முறை அல்ல, வருடம் முழுக்க செய்ய வேண்டும். வருடம் முழுக்க என்ன செய்யும் போலா? வருடத்திற்கு ஒரு முறை செய்வது இருக்கிறதே, அது வாஜிபான குர்பானி. அது என்ன ஆனது? வாஜிபான கடமையான குர்பானி. வாழ்நாள் முழுக்க ஹர் லஹஸா ஒவ்வொரு வினாடியும் குர்பான் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நஃபீலான குர்பானி அது என்ன ஆனது?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடிமை நஃபிலான இபாதத்துகளை செய்து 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 என்கிட்ட ரொம்ப ஈஸியா நெருங்கிடுவாங்க. அல்லாஹ் நஃபிலான இபாதத்துகளை செய்வதை கொண்டு ஒரு மனிதன் என்ன செய்வான்?
ஈஸியான
அல்லாஹ்விடத்தில் நெருங்கி விடுவான் ஒரு அடி ஒரு அடிமை என்பதாக ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது, புகாரி சொல்லக்கூடிய ஹதீஸ். அப்ப என்ன விளங்க வேண்டிய செய்தி என்ன போலா, குர்பானி என்பது என்ன கிடையாது, வருடத்திற்கு ஒரு முறை அல்ல, வருடம் முழுக்க குர்பானி செய்யும். வருடம் முழுக்க என்ன செய்யும் போலா, இப்போது நாம் ஆடு அறுத்து குர்பானி செய்ததை போல் இப்ப நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நம்முடைய காசு பணங்களை செலவு செஞ்சு ஒரு ஆடு வாங்கியிருக்கிறோம் அல்லது ஒரு மாடு வாங்கியிருக்கிறோம். அல்லாஹ் அறுக்க சொன்னான் என்பதற்காக வேண்டி அந்த மாடை அறுக்கிறோம். இப்ப நம்முடைய காசு செலவு பண்ணோமா இல்லையா அல்லாஹ்வுடைய வழியில? அந்த மாடை நாம் அறுத்தோமாக இல்லையா? இப்ப அல்லாஹு தாலா இது போன்றே வருடம் முழுக்க நம்மளுடைய நப்சுகள்ல வரக்கூடிய கெட்ட எண்ணங்களை அல்லாஹ்வுடைய பாதையில குர்பான் செய்யும், அந்த தீய எண்ணங்களை போக்கி நல்ல எண்ணங்களை உள்ளத்துல கொண்டு வரும். நல்ல எண்ணங்களை என்ன செய்யும் போல உள்ளத்துல கொண்டு வரும். தொழுகைக்கு மாற்றமான எண்ணங்கள் கல்புல இருக்கு, அந்த தீய எண்ணங்களுக்கு நாம் பலியாகாமல் அதை குர்பான் செஞ்சு அல்லாஹ்வுடைய இடத்துல என்ன செய்யணும் போல நல்ல இபாதத்துகளை செய்யும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் குர்பானி என்பது என்னவானதாக இருக்கிறது, நம் மீது ஒவ்வொரு வினாடியும் கடமையானதாக இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் என்ன செய்கிறது நாம பார்த்துருக்கோம். மஹ்லூக்குகள் இருக்க, சிருஷ்டிகள் இருக்கிறது, அது நாலு படித்தரமா இருக்கு. ஒண்ணு என்னப்பா, ஜமாதாத் இருக்கு. ஒண்ணு என்ன இருக்கு, ஜமாதாத்னா என்னப்பா, திடப்பொருட்கள்.
ஜமாத்
அடுத்து நபாத்தாத் இருக்கு. அடுத்து என்னப்பா, நபாத்தாத்னா என்ன, செடி கொடிகள்.
நபா
அடுத்து அப்புறம் என்னப்பா, ஹைவானாத். ஹைவானாத் இருக்கு. அதற்கடுத்து என்ன இருக்கு, இன்சான். அதுக்கடுத்து யார் இருக்கிறா?
இன்சான்.
அல்ல நாலு கேட்டகரியில வச்சிருக்கான். துனியால மஹ்லூக்கை எத்தனை வகையாக்கி இருக்கிறான்?
நாலு
ஜமாதாத், நபாத்தாத், ஹைவானாத், இன்சானாத். நான்கு வகையாக அல்லாஹ் தாலா படைப்புகளை வச்சிருக்கான். ஒன்று மலை, கல், கரடுகள் போன்ற திடப்பொருட்களை திடப்பொருட்களினால் ஆன மஹ்லூக்குகள். இரண்டாவது நபாத்தாத், செடி கொடிகள். மூன்றாவது என்ன போல ஹைவானாத். நாலாவது இன்சானாத். இப்ப அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறான் என்றால், ஒவ்வொரு வஸ்துவும் தனக்கு மேல இருக்கக்கூடிய வஸ்துக்கள்ல குர்பான் ஆகுது. ஒவ்வொரு வஸ்துக்களும் என்ன செய்யும் போல ஜமாதாத் நபாத்தாத்துல குர்பான் ஆகுது. நபாத்தாத்துல என்ன செய்கிறது, தன்னை அழித்துக் கொள்கிறது.
குர்பானா
நபாத்தாத் இருக்கிறது அல்லவா, செடி கொடிகள், அது ஹயவானாத்துகள்ல தன்னை குர்பான் செய்யும். எதுல குர்பான் செய்யும் போல ஹயவான் செடி கொடிகளை மிருகங்கள் என்ன செய்யும் போல சாப்பிடுது. அப்ப தன்னை அது தன்னை விட உயர்ந்த மகளுக்காகிய ஹயவானத்துகள்ல தன்னை என்ன செய்து குர்பான் செய்யும். ஹயவானாத் இன்சான் தன்னை குர்பான் செய்யும். மிருகங்கள் இருக்கிறது தன்னை விட உயர்ந்த படைப்பு யாரு? மனிதர்கள். மனிதர்களுக்கு தன்னுடைய உயிரை கொடுக்கும். மனிதர்களுக்காக வேண்டி என்ன செய்கிறது?
தன்னுடைய
அப்ப நாம யாருக்கு குர்பான் ஆகணும்? அல்லாஹ்வுக்கு நாம குர்பான் ஆகணும். எப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறாங்களா, ஒவ்வொரு சிருஷ்டியும் இன்னொரு சிருஷ்டி கட்டுப்படுது. இன்னும் சொல்ல போனால் கீழே இருக்கக்கூடிய ஜமாதாத்தும் நமக்கு குர்பான் ஆகணும்.
நபாத்தா செடி கொடிகளும் நமக்கு குர்பான் ஆகுது. இன்சான் ஹயவான்கள் மிருக வர்க்கமும் மனித இனத்துக்கு குர்பான் ஆகுது. மனிதர்களாகிய நாம் அல்லாஹ்வுக்கு குர்பான் ஆகும். மனிதர்களாகிய நாம் யாருக்கு குர்பான் ஆகணுங்களா?
அல்லாஹ்வுக்கு குர்பான்.
வல்லாஹு கலக்கலக்கும் குல்ல ஷை, உங்களுக்காக எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் உங்களுக்காக படைத்தான். அல்லாஹ் என்னத்துக்கு படைச்சிருக்கிறாங்களா? எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் நமக்காக படைத்துள்ளான். நம்மை யாருக்காக படைத்துள்ளான் தெரியுமா? தனக்காக படைத்துள்ளான். நம்ம யாருக்காக படைத்துள்ளான் அல்லாஹ்? எல்லா வஸ்துக்களும் அன்பர்களே மனித இனத்திற்காக, மனித இனத்தின் வளர்ச்சிக்காக வேண்டி, அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இவ்வளோ சிருஷ்டிகளை படைச்சிருக்கான். மனிதனை தனக்காக படைச்சிருக்கான். நாம என்ன செய்யணும் அன்பர்களே? நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய கவனங்களை நமக்கு கீழுள்ள மஹ்லூக்குகளின் பக்கம் செலுத்த ஆரம்பிச்சோம். எதன் மீது செலுத்துறோம்ல? நம்மை விட அதுனாவான மஹ்லூக்குகள் பக்கம் நம்முடைய பார்வைகளை செலுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் நம்மை படைத்திருப்பதோ அழகான ஒரு படைப்பாக, இவைகளை நமக்கு ஊழியம் செய்யக்கூடியவைகளாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். நம்மை அல்லாஹ் தனக்கு கட்டுப்படுபவர்களாக படைத்திருக்கிறான். அதனால நாம குர்பானி என்பது வருடத்திற்கு ஒரு தடவை அல்ல, ஒவ்வொரு வினாடியும் குர்பான் ஆகணும். அல்லாஹ் என்ன செய்யணும்? பின்னாடி போப்போம். என்ன செஞ்சிட்டு இருக்கா? குர்பானி என்பது ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் தாலா இடத்துல என்ன செய்யணும் நண்பர்களே? இப்ப நாம பார்க்கிறோம், ஆடை குர்பானி இருக்கிறாங்க. அது எதற்கு பகரமாக வந்தது ஆடு? ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுப்பதற்கு பகரமாக அல்லாஹ் தாலா அந்த ஆடை கொடுத்தான். அப்படி இருக்கும் பொழுது நண்பர்களே, நாம் அந்த ஆடை அறுக்கும் பொழுது நாம் அந்த இடத்துல என்ன உணர்வு கொண்டு வரணும்? யா அல்லாஹ், என்னுடைய ஹயாத், என்னுடைய இல்மு, என்னுடைய இராதா, என்னுடைய நாட்டம், என்னுடைய சக்தி, என்னுடைய வாழ்க்கை, எல்லா வஸ்துக்களையும் உனக்கு முன்னால் நான் அர்ப்பணம் செய்கிறேன் என்ற உணர்வோடு ஆடை அறுக்கணும். என்ன செய்யணும் போல? அந்த ஆடை அறுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய இடத்தில் தன்னையே ஃபிதாவாக்கி விட வேண்டும். தன்னை என்ன செய்யணும்?
ஃபிதாக்கி.
நாம இன்னைக்கு குர்பானி எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா அது ஒரு கமர்ஷியலா போயிடுச்சு, அது ஒரு வியாபாரமா போயிடுச்சு. எங்க நமக்கான குர்பானி பிராணிகளை அறுக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. பெரிய சிறப்புகள்ல ஒண்ணு குர்பானியை நாம நம்ம கையால் அறுக்கணும், இந்த உணர்வுகளோடு அறுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அந்த மிருகங்களை நாமளே வளர்க்கணும். இதுக்கெல்லாம் ஏன் இப்படி கொண்டு வராங்கன்னு கேட்டா, இதை நாம் அதை நாம் பாசமாக நல்ல முறையில வளர்த்து அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அதை அறுத்து பலியிடும் போது தான் அது அதனுடைய சிறப்புடைய அந்தஸ்தை போய், அது ஒரு தன்னுடைய உயர்ந்த அந்தஸ்தாய். எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு ஆள்கிட்ட இருக்கிற மாடை யாரோ ஒரு நபர் அறுத்து கறியை மட்டும் வாங்கி திங்கிறது இருக்கிறது பார்த்தீங்களா? இது குர்பானி கூடிவிடும். ஆனாலும் குர்பானியை கொண்டு அல்லாஹ் எதை நோக்கமாக வைத்தானோ அது நடக்காது. என்ன செய்யாது போல?
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா, அல்லாஹ்வை அந்த கறிகள் அடையாது. நீங்க அறுக்கக்கூடிய ஆடு மாடுகளின் கறி என்ன செய்யாது? இறைச்சிகள் அல்லாஹ்வை அடையாது. லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா, அவருடைய ரத்தமும் அல்லாஹ்வை அடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், மாறாக உங்களிடமிருந்து உண்டாகக்கூடிய அந்த இறையச்சம் அல்லாஹ் அடையுதுங்கிறான். எது அடையுது?
இறையச்சம்.
நீ அறுத்த கறியோ நீ அறுத்த ரத்தமோ எனக்கு தேவை கிடையாது. நீ அறுக்கும் போது ஒரு தக்வா செய்யறல்ல, யா அல்லாஹ் என் ஹயாத் ஒன்னிது ரப்பே, இந்த குவத் ஒன்னிது அல்லா, இந்த உஜூது ஒன்னுது அல்லா என்ற ஒரு உணர்வுடன் நீ குர்பான் செய்கிறாய் அல்லவா, அந்த தக்வா என்னை வந்து அடைகிறதுன்னு அல்லாஹ் தஆலா. இன்னமா யத்தகப்பலல்லாஹு மினல் முத்தகீன், குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதெல்லாம் யார்கிட்ட தான் தான் முத்தகீன்கள்ட்ட தான் எடுத்துக்குவான். யார்கிட்ட தான் அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்வான்?
முத்தகீன்கள்.
முத்தகீன்களுடைய குர்பானியை தான் அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்கிறான். நாம் இன்னைக்கு அதை என்ன ஆக்கிட்டோம் போல ஒரு சாஸ்திரமாக, ஒரு நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சடங்காக மாற்றிவிட்டோம் குர்பானி என்பதை. குர்பானியை கொண்டு முழு நோக்கம் என்னவென்று கேட்டால், அதனுடைய ஒவ்வொரு செயலின் காரணத்தினாலும் நாம் நம்மை அல்லாஹ்விடத்தில் அர்ப்பணம் செய்யணும். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும் போல யோசிச்சு பாருங்க. அந்த மன்சரா அந்த காட்சியை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளையை அறுக்க துணிந்து விட்டார்கள் என்றால் அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய காரியம் அது. நம்ம யாரால் செய்ய முடியும் அந்த வேலையை? ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் குர்பான், அவர்களுக்கு நாம் அர்ப்பணம் ஆகுமாக. என்ன ஈமான் அல்லாஹ் தஆலா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்திருந்தால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய துணிந்திருப்பார். அல்லாஹ் சொல்றான், கது சத்தக்த ருயா, நபி இப்ராஹிம் நீங்கள் உங்களுடைய கனவை மெய்ப்பித்து விட்டீர்கள், உண்மைப்படுத்தி விட்டீர்கள் அல்லாஹ் தஆலா. என்ன செய்கிறீர்கள்?
உண்மைப்படுத்த உண்மைப்படுத்த
உங்களுக்கு வந்த அந்த கனவை நீங்கள் மெய்ப்படுத்தி விட்டீர்கள் அல்லாஹ் தஆலா. அப்ப அன்பார்களே, இப்ப துல்ஹஜ்ஜில குர்பானி, துல்ஹஜ்ஜில முஹர்ரம்ல ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய குர்பானி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஷஹீத் ஷஹாதத் நடந்தது. சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க? வருடத்தின் கடைசியும் குர்பானி, வருஷத்தின் ஆரம்பமும் குர்பானி, வருஷத்தினுடைய ஆரம்பமும் ஆக முழு வருடமும் குர்பானே குர்பான் தான்.
குர்பான்.
முழு வருடமும் என்னதான் என்பது அல்லாஹ்வின் பாதையில் ஏதாவது ஒரு வகையில் நாம் நம்மை அர்ப்பணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் நம்மை அந்த குர்பானுடைய நோக்கம் இருக்காங்க. அல்லாஹ் தஆலா நோன்பை ஏன் கடமையாக்கினா? அல்லாஹ் சொல்றா, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்றே உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? ல அல்லக்கும் தத்தகுன், நீங்கள் முத்தகீன்களாக ஆக வேண்டும். என்ன செய்யணும் போல?
முத்தகீன்களாக.
முத்தகி ஆகணும் தான் நோன்பு கடமையாக்குறேங்கிற அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த ஒரு மாசம் நோன்பு கொண்டு அல்லாஹ் என்ன ட்ரைனிங் தரான் தெரியுமா? இந்த ஒரு மாதத்தில் என்னுடைய பேச்சை கேட்டு, எனக்காக வேண்டி ஹலாலான உணவுகளை நீங்க என்ன செய்யல, சாப்பிடல. ஹலாலான குடிபானங்களை குடிக்க இல்லை. நம்ம ரமதானுடைய பகல் நேரங்களில் நாம் என்ன செய்யறது இல்லை. அல்லாஹ் என்ன ட்ரைனிங் கொடுக்குறான் பாருங்களே, ஏன் பேச்சை கேட்டு எனக்காக வேண்டி யாருமே பார்க்கல. ஒரு சட்டி சோறு இருக்கு, மனுஷன் தின்றுவானா? ஒரு வாழைப்பழம் இருக்கு, தெரியாம எடுத்து தின்றுவானா? அரே நோன்பு வச்சிருக்கவங்க இதராக இருக்கிற வரைக்கும் அந்த வேலையை செய்ய மாட்டான். ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு அந்த குழந்தை நோன்பு வைத்திருந்தால் அந்த குழந்தைக்கு சாக்லேட் தர யாரும் பார்க்கல, சாப்பிடணும் சாப்பிடணும். என்ன உணர்வு ஏற்படுது? நான் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த இந்த ட்ரைனிங் அல்லாஹ் கொடுக்குறான். என்ன முறை? ஹலாலான மனைவியை அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் நெருங்காமல் இருப்பது. இதையெல்லாம் கொண்டு அல்லாஹ் என்ன தெரியுமா ட்ரைனிங் தரான் இந்த ஒரு மாசத்துல சூஃபியாக்கள் சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் இனி வரும் பதினோரு மாதம், இனி வரும் பதினோரு மாதம் எனக்கு நீங்கள் பயந்து எனக்கு தக்வா செய்து ஹராமான பானங்களை விட்டு விடுவீர்களே ஆனால், ஹராமான ரிசுக்குகளை உண்பதை விட்டு விடுவீர்களே ஆனால், இன்னைக்காக வேண்டி இப்போது எனக்காக நான் சொன்னேன் என்ற காரணத்தினால் ஹலாலையே நீங்க விட்டுட்டீங்க. என்ன போல ஹலாலையே இந்த பகல் நேரங்கள்ல ஹராமாக்கி வச்சிருக்கிறீங்க. ஏனைய பதினோரு மாதங்களுக்கு அல்லாஹ் என்ன ட்ரைனிங் கொடுக்குறான்? இனி நீ என்ன செய்யக்கூடாது? ஹராமான குடிபானங்கள், ஹராமான இம்ராத்துகள், ஹராமான என்னபா உணவுகளை நீங்கள் சாப்பிடாமல் வாழ்வீர்களே ஆனால் உங்களை அல்லாஹ் யாரும் கூட கேவலப்படுத்த மாட்டேன். நான் என்ன செய்ய மாட்டேன்? இழிவுபடுத்த மாட்டேன். லஅல்லக்கும் தத்தகுன், நீங்க முத்தகியா போயிடும். நோம்புல மட்டும் இல்லை நண்பர்களே, வருஷம் ஃபுல்லா முத்தகியாயிரும். அதனால ஒரு மாசம் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி குர்பானியை ஒரு தடவை கடமையாக்குனது நோக்கம் என்ன? வருடம் முழுக்க அந்த உணர்வு இருக்கும். வருடம் முழுக்க என்ன செய்யணும்னா, இன்னைக்கு நீங்க அல்லாவுக்காக காசை செலவு பண்ணி அல்லாவுக்காக அந்த ஆடை அறுத்தீர்கள் அல்லவா, அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அல்லாவுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில நண்பர்களே நாம் விளங்கி இருக்கிற நண்பர்களே, நாம் நம்முடைய காசு என்பதாக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யணும். சுஃபியாக்கள் அல்லாஹ் அவர்களை அனுப்பி துனியாவில் பெரும் புரட்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்கள் ஈமானை அலங்கரிக்கக்கூடியவர்கள். என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அல்லாஹ் குர்ஆன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு, செலவு செய்யுங்க, மிம்மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்யுங்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் நண்பர்களே? நான் கொடுத்தேங்கிறான் அல்லாஹ் தஆலா. மிம்மா ரஸக்னாக்கும், நான் கொடுத்தேன். உங்களை விட அறிவாளிகள், உங்களை விட திறமைசாலிகள் சாப்பாடுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு நபர்களை நம்ம பார்க்க தான் செய்யும். சாதாரண நபர்களுக்கு அல்லாஹ் விசாலமான ரிசுக்களை கொடுக்க தான் செய்கிறான். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நான் கொடுத்த காசுலேயும் செலவு பண்ணுங்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப இவ்வாறாக நாம் அல்லாஹ்வுடைய பாதையில ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்மளுடைய ஆசைகள் வருகிறது, தீய எண்ணங்கள் வருது, அதை குர்பான் செய்யும். அந்த எண்ணங்களை அழித்து ஒழிக்க வேண்டும். அதற்கு பதிலாக நல்ல எண்ணங்களை கொண்டு வரும். அதற்கு பதிலாக என்ன செய்யும் போல நல்ல எண்ணங்களை கொண்டு வரும். ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் வருடம் முழுக்க என்ன செய்யணும்? பை குர்பான் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா குர்பானியை நம் மீது கடமையாக்கிறான். குர்பான் நம் மீது என்ன செஞ்சிருக்கிறான்? இன்னைக்கு நாம் அதை என்ன செஞ்சிட்டோம்? ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக அதை மாற்றிவிட்டோம். அப்படி கிடையாது நண்பர்களே. ஒவ்வொரு வினாடியும் அதற்காக வேண்டும். ஹஜ்ஜுடைய காரியங்களை பார்க்கணும். ஹஜ்ஜி இருக்கு பாருங்க, ஆச்சரியமான ஒரு அமல், மிக ஆச்சரியமான ஒரு அமல்.
ஹஜ்ஜுடைய காரியங்கள் எல்லாமே என்ன தெரியுமா? தனக்கு முன்னால் வாழ்ந்த, நமக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள், நபிமார்கள், அல்லாஹ்வின் நேசர்கள் அவர்கள் செய்த செயல்களை அப்படியே நாம செய்யறதுதான் ஹஜ். ஹஜ்ஜில் எதுவும் ஸ்பெஷல் அமல் கிடையாது. ஹஜ்ஜில் என்ன கிடையாதா?
ஸ்பெஷல்
தனியா ஸ்பெஷலா ஒரு அமல் கிடையாது. சஃபா மர்வாவுக்கு மத்தியில ஓடும், யார் செஞ்சது நண்பர்களே? ஹாஜர் அம்மா செஞ்சது.
ஹாஜரா
அந்த செயலை அல்லாஹ் நீங்களும் என்ன செய்யுங்க, செஞ்சு காட்டுங்க. சஃபா மர்வாவுக்கு மத்தியில ஓடும் தவாஃப் பல நபிமார்கள் செஞ்சது. என்னுடைய குறிப்பாக முகமது ரசூலுல்லாஹ், குறிப்பாக யாருமா ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு அதாவையும் அல்லாஹ் அதா செய்ய சொல்கிறான். நபியுடைய ஒவ்வொரு செயலையும் செஞ்சு காட்டு. கல் எறிகிறது யாருடைய செயல் அது? ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் மூணு பேரும் என்ன செஞ்சாங்க போனா சைத்தானுக்கு கல் எறிஞ்சாங்க.
கல்யாணம்
ஏன்? சைத்தான் அல்லாஹ்வுடைய வழியில் அவர்கள் செல்வதை விட்டும் தடுக்கிறான், அதுக்கு எதிராக கல் எறிகிறான். அல்லாஹ் அந்த செயலை கொண்டு வந்தான். ஹஜ்ஜுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஹஜ்ஜுடைய இபாதத்துகள் இருக்கிறது மனித மூளைக்கு ஒத்துக்கவே செய்யாத ஒரு விஷயம். ஏன் அல்லாஹ் ஹஜராமா அன்னைக்கு ஓடினாங்க, அது வேற கணக்கு, தண்ணி தேடி ஓடிட்டு இருந்தாங்க. சைத்தான் வந்தா உண்மையிலே கல் எடுத்து எரிஞ்சாங்க. யாரு? ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அடிச்சாங்க. இன்னைக்கு நாமையே அடிக்கணும், இன்னைக்கு நாமையே சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடணும், நாமையே பா சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடணும். ஏன் அரஃபாவுல தங்கணும்? இது எல்லாம் என் நல்லடியார்கள் செய்தது, என் நபிமார்கள் செய்தது, என் நேசர்கள் செய்தது. அதை அனைத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும். அது அனைத்தையும் என்ன செய்யணும் போதா, இங்க நீங்க பேசுறதுக்கு வேலையே கிடையாது.
நீங்கள் செய்ய
இங்கு உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய சிந்தனைகளுக்கு என்ன கிடையாது. என் நல்லடியார்களுடைய அந்த செயல்களை நீங்கள் திரும்பி செய்து விட்டால் உங்களுடைய ஹஜ்ஜு கபூல் ஆகிடும். உங்களுடைய ஹஜ்ஜு என்ன ஆகிடும்?
தமிழ்
இப்படியா அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு செயலையும் நமக்கு கற்றுக் கொடுப்பதின் நோக்கம் என்னவென்று கேட்டால், சதா நாம என்ன செய்யணும் போல அல்லாஹுடைய விஷயத்தில் குர்பான் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை ஏவினாலும் அதன்படி நாம் என்ன செய்ய நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இஸ்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் போலா பெரிய ட்ரைனிங் கொடுக்குது. அது நமக்கு தெரியாது. இமாம் ஜமாத்தா தொழுது, இமாம் ஜமாத்தா தொழுது, அதுல இந்த உம்மத்துடைய ஒற்றுமை என்ன செய்யப்படுகிறது? ஐந்து வேளை, ஒவ்வொரு நாளைக்கும் ஐந்து வேளை என்ன செய்யப்படுகிறது? இந்த உம்மத்துடைய ஒற்றுமை என்ன செய்யப்படுதா? உறுதி செய்யப்படுகிறது. இந்த உம்மத்து ஒற்றுமையா இருக்குது. எல்லோரும் ஒரு இமாமு கீழே என்ன செய்யணும்? கடைபிடித்து அவர்கள் பின்னால் என்ன செய்ய வேண்டும்? அவரை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அல்லாஹ் தஆலா நம்மள என்ன ஆக்கி வச்சிருக்கிறான்? கடமையாக்கி வச்சு. அதே மாதிரி ஜும்மாவுடைய தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை அது என்ன?
தொழில்
அஞ்சு வேளை தொழுகை ஒரு மஹல்லாவுடைய ஒற்றுமையை காட்டுது. ஜும்மாவுடைய தொழுகை பல மஹல்லாக்கள் ஒரு ஊருடைய ஒற்றுமையை காட்டுது. ஈதுடைய தொழுகை பல ஊர்களுடைய ஒற்றுமையை காட்டுது. பல ஊருடைய முஸ்லிம்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா ஒரு கொடையின் கீழ், ஒரு இமாமின் கீழ் ஒன்று சேர்ப்பதற்கு அல்லாஹ் எப்படி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறான் போல, இவ்வாறாக நோம்புடைய விஷயங்களும் சரி, நோம்புடைய விஷயங்களும் பல வகையான என்ன முறை அல்லாஹு தாலா பயிற்சிகளை நமக்கு நோன்பு கொண்டு கொடுக்குறான், குர்பானியை கொண்டு அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறான்.
ஒற்றுமையாக
இவைகள் நம்மிடமிருந்தும் என்ன செய்ய வேண்டும்? நல்ல விஷயங்களை வெளியில கொண்டு வரும். அதனால அல்லாஹ்விடத்துல பாருங்க, ஒரு ஹக்கீமுடைய செயல், ஹக்கீம்னா யார்? ஞானி. ஒரு ஞானியின் செயல் இருக்கிறதே, லா யஹ்லு அனில் ஹிக்மதி, ஞானத்தை விட்டும் காலியானதாக அது இருக்காது. என்ன செய்யாது? ஒரு ஹக்கீம் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அது ஞானமிக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கும், முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஒரு ஹக்கீமான ஒரு மனிதர் வீணான ஒரு விஷயத்தை ஏவ மாட்டார். அல்லாஹ் ஹக்கீமா இருக்கிறானா இல்லையா? குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், இன்னல்லாஹ் அலீமுன் ஹக்கீமுன், அல்லாஹ் அலீமாக இருக்கிறான் ஹக்கீமாக இருக்கிறான் என்பதாக குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு இபாதத்தையும் கடமையாக்கி இருக்கிறான் என்றால் அதற்கு பின்னால் பெரும் பெரும் ஞான ரகசியங்கள் இருக்கு. பெரும் பெரும் என்ன இருக்கும் போல ஞான ரகசியங்கள் இருக்கு இபாதத்துகள் விஷயத்துல. நாம் அதுல ஆ- ஆர்வங்களை அதிகமாக காட்டணும். அல்லாஹு தாலா பல வகையில் நம்மை என்ன செய்கிறான்? பண்படுத்துகிறான், நம்மை அல்லாஹு தாலா சிறப்பாக்குகிறான். அதை நாம் விளங்குவது, நம்ம என்ன செய்யணும்? விளங்குறது. அதனால அல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா நமக்கு கடமையாக இருக்கக்கூடிய இபாதத்துகள் விஷயத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பொடுபோக்குகளை நீக்கி அல்லாஹு தாலா அந்த இபாதத்துகளை எவ்வாறு எவ்வாறு நிறைவேற்ற சொன்னானோ அப்படி நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் நம் சமுதாயத்தையும் கியாம நாள் வரை அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. பிஜாஹி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.